விளக்கெண்ணெயின் அற்புத குணங்கள் பற்றி விளக்கம் தருகிறார் Libishiya அவர்கள்.
இந்த கேஸ்டர் ஆயில் வந்து நம்மளோட கோகோனட் ஆயில் மாதிரியோ ஆலிவ் ஆயில் மாதிரியோ எடிபிள் கிடையாது. அதாவது இதை வந்து நம்ம குக்கிங்க்கெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. இதை வந்து பொதுவாக கான்ஸ்டிபேஷனுக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது 2000ஸ்ல இருந்து தான் இதை வந்து ஸ்கின் கேர்ல நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. மோஸ்ட்லி நம்மளோட நிறைய ஸ்கின் கேர்ல பார்த்தீங்கன்னா இந்த கேஸ்டர் ஆயிலை யூஸ் பண்றாங்க. ஏன்னா இது வந்து நல்ல திக் கன்சிஸ்டன்சில இருக்கும். இதுல வந்து நிறைய ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னை நல்லா மாய்ஸ்சரைஸ்டா வச்சிருக்க ஹெல்ப் பண்ணும். உங்களோட ஐப்ரோஸ் அண்ட் I lashes வந்து நல்லா திக்காக இருக்கணும், லாங்காக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கேஸ்டர் ஆயில் அப்ளை பண்ணலாம். இது வந்து உங்களோட ஐப்ரோஸ் அண்ட் I லேஷஸை நல்லா லென்த்தியாகவும் வளர வைக்கும், நல்லா திக்காகவும் வளர வைக்கும். ப்ரஷ் வச்சிருந்தீங்கன்னா அதை வச்சு கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். இல்லைன்னா கொஞ்சமாக இந்த மாதிரி உங்களோட ஃபிங்கர்ஸில் எடுத்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களோட ஐப்ரோஸ்லையோ இல்லை ஐ லேஷஸ்லையோ அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக அப்ளை பண்ணால் போதும். இந்த கேஸ்டர் ஆயில இருக்கிற ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து நம்ம ஹேர் க்ரோத்தை ப்ரொமோட் பண்ணும். நம்ம ஹேர் வந்து நல்லா லாங்காக திக்காக வளர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால தான் நம்ம வந்து ஏதாச்சும் ஃபெஸ்டிவல்ஸ்லாம் வந்துச்சுன்னா நல்லா விளக்கெண்ணெய் தேய்ச்சி குளிப்போம். இதில் இருக்கிற அந்த ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து நம்ம ஸ்கேல்ப்குள்ள டீப்பாக போய் நம்ம ஹேரை நல்லா நரிஷ் பண்ணும். அதே நேரம் நல்லா லாங்காக வளர்றதுக்கும் ஹெல்ப் பண்ணும்.